உலகத்துல நாற்பத்தெட்டாவது ரத்த பிரிவா கோடா நெகட்டிவ்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் ஒரே ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் இந்த புது ரத்த பிரிவு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க பிரான்ஸ் கண்ட்ரோல்ல இருக்க கோடாலூப்ங்கிற தீவுல பிறந்தவங்க. அதனாலதான் இந்த பேரே வந்திருக்கு. பிரான்ஸ் நாட்டுல உள்ள ரத்த கழகம் இதை கண்டுபிடிச்சிருக்கு. உலக ரத்த மாற்று அமைப்பு இதை அங்கீகரிச்சு பிஐஜி செவன்கிற நாற்பத்தெட்டாவது ரத்தம் பிரிவா இதை சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு ரத்த வகை எப்படி அரியதா மாறுதுன்னா, பொதுவா எல்லாருக்கும் இருக்க ஆன்டிஜென் ஒரு ரத்த வகையில இல்லைன்னா அது அரிதானதா மாறிடும். ஆயிரத்துல ஒருத்தருக்கும் குறைவா இருந்தா அது அரிய ரத்த வகை எனப்படும். கோடா நெகட்டிவ்ல இஎம்எம் ஆன்டிஜென்ங்கிறது இல்லையா? இந்த இஎம்எம் ஆன்டிஜென் எல்லா மனுஷங்க கிட்டையும் இருக்கும். இதுதான் நம்ம ரத்த சிவப்பணுக்களை நம்ம உடம்போட குறியீட அடையாளம் காட்டும். இந்த ரத்த வகையை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த பொண்ணுக்கு ஒரு சர்ஜரிக்கு முன்னாடி ரத்த பரிசோதனை பண்ணப்ப அவங்க ரத்த வித்தியாசமா இருந்ததா நோட் பண்ணியிருக்காங்க. அப்போ அது ஏன் அப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க டெக்னாலஜி இல்லை. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மரபணு ஆய்வுல புது டெக்னாலஜி வந்தப்ப இந்த ரத்த பிரிவுக்கு காரணமான தனித்துவமான மரபணு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மரபணு மாற்றம்னாலதான் அவங்களுக்கு இஎம்எம் ஆன்டிஜென் உற்பத்தி ஆகல. இந்த கோடா நெகட்டிவ் ரத்தம் வந்த அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் இந்த மரபணு மாற்றம் இருந்திருக்கு. அதனால அவங்களுக்கு இது வந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரத்த வகை இருக்கிறதால அவங்க வேற யாருக்கிட்டையும் இருந்து ரத்தம் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்காங்க. அதனால இவங்க பிறந்த தீவுல இதே ரத்த வகை உள்ள வேற யாராவது இருக்காங்களான்னு தேடிட்டும் இருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.